2 பாலிஸ்டிக் மிசைல் தாக்குதலை ஹவுதிகள் இஸ்ரேலினுடைய முக்கியமான டெல் அவிவ் மேல மீண்டும் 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 செஞ்சிருக்காங்க. காசாவினுடைய போராளிகள் பயங்கரமான வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மிசைல் செய்யற வீடியோ, மிசைலுக்கு பெயிண்ட் அடிக்காங்க, மிசைலுக்கு வந்து ஸ்டிக்கர் ஓட்டுறாங்க. நாங்க ஈரான் மேல குண்டு வீச்சு தாக்குதல் நடத்துவோம் அப்படின்னு சொல்லி பப்ளிக்கா வேண்டிய டொனால்ட் ட்ரம்ப் சொல்லி இருக்கிறதா வந்து இன்றைக்கு இந்த உலகத்துல பெரிய அளவில் ஒரு பேசு பொருளா போய்க்கொண்டு என்னன்னா, ஜெலன்ஸ்கியை மிரட்டுற மாதிரி, கனடாவை மிரட்டின மாதிரி, அதே போன்று இந்த பனாமாவை மிரட்டின மாதிரி ஈரானை நீங்க மிரட்ட இயலாது. ஈரானுக்கிட்ட நீங்க நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்துறது முடியாது, பாலஸ்தீனத்துக்கு சுதந்திரம் கிடைக்காம. டைம் சிரியாவில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி நாம பார்க்கணும்.
एक शहजाद का खौफ हो दीवार अक्सा की अल-कुद्स तकबीर से गूंजा।
நாளுக்குரிய நம்மளுடைய வீடியோ பார்க்க வந்திருக்கிற அனைவரையும் பணிவன்புடன் வரவேற்கின்றேன். நோன்பு பெருநாள் கொண்டாடி கொண்டிருக்கோம். நோன்பு பெருநாள் கொண்டாடுற அனைவருக்கும் எமது சேனல் சார்பாக இனிய வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கின்றோம். நாம ஒரு சைடில் நோன்பு பெருநாள் கொண்டாடி கொண்டிருக்கக்குள்ள காசாவினுடைய மக்கள் வந்து இன்னைக்கு நோன்பு பெருநாள் தொழுகையெல்லாம் கான்யூனிஸ், மத்திய காசா, அதே போன்று வடக்கு காசா பிரதேசங்களில் இடிபாடுகளுக்கு நடுவில், உடஞ்ச பள்ளிகளுக்கு நடுவில் இருந்து இன்னைக்கு அவங்க நோன்பு பெருநாள் கொண்டாட்டத்தை செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்களை பார்க்கலாம். இதுதான் அவர்களுடைய நோன்பு பெருநாள் கொண்டாட்டமாக இன்னைக்கு இருந்து கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் பிரச்சனை இல்லை, நோன்பு பெருநாள் அப்படிங்கிறத வந்து நம்ம கொண்டாடுவோம் அப்படிங்கிற அடிப்படையில் அவங்க இன்றைக்கு கொண்டாடி இருக்காங்க. Okay, right. இப்போ காசாவினுடைய நிலவரம் எப்படி இருக்கு? எகிப்து, கத்தார் இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து ஹமாஸுக்கிட்ட ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தம் ஒன்றை முன் வச்சிருந்தாங்க. என்ன அப்படின்னு சொன்னா, ஏடன் அலெக்சாண்டர் அப்படிங்கிற இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா குடியுரிமை பெற்ற டுவல் சிட்டிசன்ஷிப் அப்படின்னு சொல்லுவாங்க, ஏடன் அலெக்சாண்டர் உட்பட 5 பணைய கைதிகளை நீங்க ரிலீஸ் பண்ணணும். அது மட்டும் இல்லாம மேலதிகமாக இறந்த உடல்களையும் நீங்க ரிலீஸ் பண்ணணும் பணைய கைதிகளினுடைய. அப்படி ரிலீஸ் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா 50 நாள் யுத்த நிறுத்தத்துக்கு நாங்க உங்களுக்கு கேரண்டி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்ப எகிப்து இந்த யுத்த நிறுத்த கோரிக்கையை முன்வச்ச உடனே கலீல் அல் ஹையா முக்கியமான கருத்துக்களை சொல்லியிருக்கார். அதிலேயுமே வந்து சமீபத்தில் கத்தார் மற்றும் எகிப்திய மத்தியஸ்தர்களிடமிருந்து ஹமாஸ் ஒரு புதிய திட்டத்தை பெற்று நேர்மறையான முறையில் பதிலளித்தது. இந்த இயக்கம் புதிய கோரிக்கைகளை நாடவில்லை, ஏற்கனவே கையெழுத்திடப்பட்ட உத்தரவாதம் அளிக்கப்பட்டதை செயல்படுத்துவதை மட்டுமே கோருகின்றது. அதாவது என்ன இதுல இருக்கிற முக்கியமான விஷயம் அப்படின்னா, நீங்க நேரத்தோட வந்து ஜனவரி மாதம் யுத்த நிறுத்த உடன்படிக்கை ஒன்று செஞ்சோம். நாங்க கையெழுத்திட்டத்துக்குரிய முக்கியமான காரணமே நிரந்தர யுத்த நிறுத்தம் ஒன்று பாலஸ்தீனத்துக்குள்ள வரணும். நிரந்தர யுத்த நிறுத்தம் என்றா அந்த யுத்த நிறுத்தத்தினுடைய முதற்கட்டம், இரண்டாம் கட்டம், மூன்றாம் கட்டம் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம். மூன்றாம் கட்டம் முடியும் போது நிரந்தரமான ஒரு பாலஸ்தீனம் எங்களுக்கு பிறக்கணும். இதுதான் எங்களுடைய யுத்த நிறுத்தத்தினுடைய கடைசி கோரிக்கையா இருந்துச்சு. பட் நீங்க என்ன சொல்றீங்க? உங்களுடைய பணைய கைதிகள் மட்டும் உங்களுக்கு வந்தா போதும், அப்படியெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை, நிரந்தரமான பாலஸ்தீனம் தான் எங்களுக்கு தேவை அப்படின்னு சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாம இந்த போரை நீடிக்கிறதுக்கு பெஞ்சமின் நெத்தன்யாகு மட்டும் இல்லாம அமெரிக்காவினுடைய சூழ்ச்சியாகவே இது இருக்கு. எங்கள் மக்கள் மேல் அநியாயமாக குண்டு போட்டு அவர்களுடைய மக்களை வந்து பெற்றுக்கொள்றாங்க அப்படிங்கிறது தான் இதுல இருக்கிற முக்கியமான கருத்துக்கள் ஒன்றா இருக்கு. அது மட்டும் இல்லாம அவங்க எங்களுக்கு வச்ச முக்கியமான கோரிக்கை என்ன அப்படின்னு சொன்னா, யுத்த நிறுத்தத்துக்கு பிறகு ஹமாஸ் கவர்மெண்ட் அறிக்கப்படா, காசாவை நிர்வகிக்கிற குழு வந்து வேற ஒரு குழு இருக்கணும் அப்படின்னு தான் இந்த யுத்த நிறுத்த உடன்படிக்கையில் இருந்துச்சு. பட் நாங்க அதுக்கும் நாங்க சம்மதம் தெரிவிச்சோம். இருந்த போதிலையும் அதுக்கு மேலதிகமாக இஸ்ரேல் முன்வைக்கிற ஒரு கருத்து என்னன்னு சொன்னா, ஹமாஸ் முழுமையாக ஆயுதத்தை கீழே போடணும், சரணடையணும். சரணடைகிறது மட்டும் இல்லாம ஹமாஸினுடைய முக்கியமான தலைவர்கள் அவ்வளவு பேரும் காசாவை விட்டு வெளியிறங்கணும். இது எவ்வாறு சாத்தியமாகும் அப்படின்னு தான் இன்னைக்கு கலீல் அல் ஹையா கேட்டிருக்கார். அது மட்டும் இல்லாம பொதுமக்கள் எல்லாரையுமே வெளியிறக்கணும் அப்படிங்கிறது தான் இஸ்ரேலினுடைய கோரிக்கையா இருக்கு. இதுக்கு நாங்க எப்பொழுதுமே கட்டுப்பட மாட்டோம் அப்படிங்கிறத மறைமுகமாக கலீல் அல் ஹையா ஒரு கருத்து ஒன்று முன் வச்சிருக்கார். முன் வச்ச உடனே இன்னைக்கு வந்து பெஞ்சமின் நெத்தன்யாகு ஒரு அறிக்கை ஒன்றை பப்ளிக்காக வெளியிட்டார். எப்படின்னு சொன்னா, நாங்க எங்களுடைய திட்டம் என்ன அப்படின்னு சொன்னா, காசாவில் இருக்கிற ஹமாஸினுடைய தலைவர்கள் எல்லாரையுமே நாங்க வெளியிறக்கிறதுக்கு அனுமதி கொடுக்கோம். ஒரு உயிர் பிரச்சனையும் இல்லாம நீங்க வெளியிறங்கலாம், எல்லாருமே ஆயுதங்களை கீழே போடணும், காசாவை எங்கள்கிட்ட ஒப்படைக்கணும், காசாவை நாங்க பார்க்கோம், அதை நீங்க செஞ்சாலும் சரி செய்யாட்டியும் சரி இஸ்ரேல் அதை செய்யும் அப்படிங்கிறதுல உறுதியா இஸ்ரேல் இருக்கி, இதுதான் எங்களுடைய கோட்பாடாகவும் இருக்கி அப்படின்னு சொல்லி பெஞ்சமின் நெத்தன்யாகு ஒரு கருத்தை முன் வச்சிருக்கார். ஓகே, இது காசாவுக்குள்ள ஒரு சைட்ல நடந்து கொண்டு வரக்கூடிய, காசாவை விட்டு வெளியே வந்தோம் அப்படின்னு சொன்னா ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில ஒரு பேச்சுவார்த்தை ஒன்று போயிட்டு இருக்கு. ஸோ இது ரெண்டையுமே நாம கனெக்ட் பண்ணி பார்த்தோம்னா எல்லாமே வந்து ஒரு புள்ளியில முடிய போகுது. இப்போ வந்து அமெரிக்கா ஈரானுக்கு ஒரு ப்ரொபோசல் ஒன்று முன் வச்சிருந்தாங்க, நீங்க எங்களோட வந்து பேசுங்க, பேசி சமரசம் செஞ்சு நாம இதை முடிச்சு கொள்வோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் ஈரானுடைய கொள்கை, ஈரானுடைய நோக்கம் என்னவா இருக்கு அப்படின்னு சொன்னா, காசாவுக்கு சுதந்திரம் கிடைக்கணும், பலஸ்தீனம் தனிநாடாக பிறக்கணும், அது இல்லாம நாங்க உங்கள்கிட்ட பேச்சுவார்த்தைக்கு வர மாட்டோம். இதுதான் மறைமுகமான ஈரானினுடைய கருத்தை இருந்து கொண்டிருந்துச்சு. பட் இன்னைக்கு டொனால்ட் ட்ரம்ப் இந்த லெட்டர்லாம் போய் கொண்டிருந்துச்சு. எல்லா விஷயத்தையுமே நாம பழைய வீடியோக்களை பார்த்திருப்போம். அந்த வீடியோக்கள் பார்க்காதவங்க பார்த்துக்கொள்ளுங்க. ஏன்னா தொடர்ச்சியாக நம்மளுடைய வீடியோ பார்க்குறவங்களுக்கு தான் நம்ம எந்த சப்ஜெக்டுக்குள்ளால இப்போ போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி வழங்கும். அந்த அடிப்படையில் இன்னைக்கு NBC அப்படிங்கிற நியூஸ் சேனல் வந்து டொனால்ட் ட்ரம்ப் கிட்ட கேட்டிருக்காங்க, ஈரான் சம்பந்தமா நீங்க என்ன நினைக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் கிட்ட கேட்க வந்து டொனால்ட் ட்ரம்ப் உடனடியாக சொல்லியிருக்காரு என்ன அப்படின்னு சொன்னா, ஈரான் வந்து உடன்படிக்கைக்கு கட்டுப்படணும், அப்படி கட்டுப்படலைன்னு சொன்னா நாங்க ஈரான் மேல குண்டு வீச்சு தாக்குதல் நடத்துவோம் அப்படின்னு சொல்லி பப்ளிக்கா வேண்டிய டொனால்ட் ட்ரம்ப் சொல்லி இருக்கிறதா இன்றைக்கு இந்த உலகத்துல பெரிய அளவில் ஒரு பேசு பொருளா போய்க்கொண்டு. என்னன்னா, ஈரான் இதுவரைக்கும் கண்டிராத அளவுக்கு, ஈரானினுடைய வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு, பாரிய அளவுக்கு ஈரானை முழுமையாக நாங்கள் அழிப்போம் அப்படிங்கிற போல அவருடைய கருத்து இன்றைக்கு இருந்ததுதான் வந்து பெரிய அளவில் ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு ஈரான் எப்படி ரிப்ளை பண்ண போறாங்க அப்படிங்கிறது பெரிய அளவில் ஒரு கொஸ்டினா இருந்து கொண்டிருக்கு. ஈரான் சொல்லி கொண்டிருக்காங்க, அமெரிக்காவினுடைய எந்த ஒரு ப்ரொபோசலுக்குமே வந்து நேரடியாக அவர்களுடைய கட்டுப்பாட்டின் கீழ் ஜெலன்ஸ்கியை மிரட்டுற மாதிரி, கனடாவை மிரட்டின மாதிரி, அதே போன்று இந்த பனாமாவை மிரட்டின மாதிரி ஈரானை நீங்க மிரட்ட இயலாது. ஈரானுக்கிட்ட நீங்க நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்துறது முடியாது, பாலஸ்தீனத்துக்கு சுதந்திரம் கிடைக்காம. ஈரானுடைய கோட்பாடாக இருந்து கொண்டிருக்கு.
நேரடியாக பேச்சுவார்த்தை செய்யாம மறைமுகமாக பேச்சுவார்த்தை செஞ்சு பாலஸ்தீனத்துக்குரிய சுதந்திரத்தை நீங்க கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னா ஈரான் உங்களுடைய பேச்சுகளுக்கு கட்டுப்படும் அப்படிங்கிறதான் ஈரானினுடைய நோக்கமாக இப்ப இருந்து கொண்டிருக்கு. இப்ப வந்து நமக்கு தெளிவா வழங்குற ஒரு விடயம் என்ன அப்படின்னு சொன்னா, அமெரிக்கா வந்து டிரெக்டா இப்ப ஈரானை தாக்குறதுக்கு ஆரம்பிக்க போறாங்க. மத்திய கிழக்கு அமெரிக்கா ஈரான் யுத்தம் அப்படிங்கிற வந்து தவிர்க்க முடியாத ஒன்றாக இப்ப மாறிக்கொண்டு வருகுது அப்படிங்கிறது இன்றைக்கு நாம மட்டும் சொல்லலைங்க, நம்ம சும்மா இப்படி வாக்கி வாரதெல்லாம் கேட்கல. முக்கியமான மத்திய கிழக்கினுடைய மீடியாஸ், முக்கியமான வெஸ்டர்ன் கண்ட்ரீஸினுடைய மீடியாஸ், அமெரிக்காவினுடைய மீடியாக்கள் இன்னைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிற மிக முக்கியமான விடயம் ஈரான் அமெரிக்கா யுத்தம் ஆரம்பிக்கப்பட போகுது அப்படிங்கிறத. யுத்தம் நிக்கிற மாதிரி நமக்கு விளங்கினாலும் இந்த யுத்தம் நிக்கிற பாடில்லை, ஏதோ ஒரு அடிப்படையில் அடுத்த கட்டத்துக்கு போய்கொண்டே இருக்க அப்படிங்கிறத தான் நாம எப்பெல்லாம் இஸ்ரேல் பாலஸ்தீன் வீடியோ ஆரம்பிச்சிருந்துச்சோ அப்பெல்லாம் நம்ம சொல்லிக் கொண்டு வர விடயம், இந்த யுத்தம் அடுத்த கட்டத்துக்கு போய்கொண்டே இருக்கு, ஏதோ ஒரு பெரிய அசம்பாவிதம் ஒன்று நடக்கிறதுக்கு ஆரம்பிக்க போகுது அப்படின்றத நாமளும் சொல்லிக் கொண்டு வரோம். ஓகே, இது எல்லாம் ஒரு புறம் நடந்து கொண்டிருக்க கட்டாயம் சிரியாவில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி நாம பார்க்கணும். சிரியாவில் வந்து ஆட்சி மாற்றம் இடம்பெற்றிருந்துச்சு. நேரத்தோட இருந்த ஆசாடினுடைய கவர்மெண்ட் படுதோல்வி அடைஞ்சிருந்துச்சு. அவர் நாட்டை விட்டு தப்பி போயிருந்தார். அதே போன்று ஈரான் சிரியாவுக்குள்ள இருந்து வெளியிறங்கி போயிருந்தாங்க. ஈரான் சிரியாவுக்குள்ள இருந்து வெளியிறங்கி போனதன் காரணத்தினாலே போராளிகளுக்கு கிடைக்கிற நிறைய ஆயுதங்கள், அவர்களுக்கு கிடைக்கிற வளங்கள் தடைப்பட்டு இருந்துச்சு. இன்னைக்கு ஹிஸ்புல்லாக்கள் வந்து சைலண்டா இருக்கிறதுக்குரிய மிக முக்கியமான காரணம் சிரியாவினுடைய வீழ்ச்சி அப்படின்னு நாம சொல்லணும். அந்த அடிப்படையில் இப்ப சிரியாவில் HTS அப்படிங்கிற அமைப்பு தான் சிரியாவை இப்ப ஆட்சி செஞ்சு கொண்டிருக்காங்க. ஜோலானியினுடைய தலைமையில சிரியா ஆட்சி செய்யப்பட்டு கொண்டிருக்கு. என்ன நடக்குது சிரியாவில் என்று நமக்கு யாருக்குமே விளங்காத சூழ்நிலைகள் இப்ப இருந்தாலும் இப்போ வந்து சிரியாவில் ஒரு ஸ்திரமான ஒரு ஆட்சித்தன்மையை நாம இப்ப மேற்கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக சிரியாவில் வந்து கவர்மெண்ட் புதிய அமைச்சர்களை நியமிச்சிருக்காங்க. அதுலேயுமே குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அபு கஸ்ரா கட் ஆஃப் ஷைபானி அப்படிங்கிறவங்களை புதிய பாதுகாப்பு அமைச்சர்களாக, நெடுஞ்சாலை அமைச்சர்களாக, முக்கியமான அமைச்சுக்கள்ல இவங்க நியமிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சிரியாவினுடைய பாதுகாப்பு பிரிவுக்குரிய பட்ஜெட்டை இவங்க இன்றைக்கு போட்டிருக்காங்க. எந்த நாடு கொடுத்துச்சு அப்படின்னு நமக்கு தெரியாது. பட் பட்ஜெட்டை போட்டதன் காரணத்தால முக்கியமான பாதுகாப்பு பிரிவுகளுக்குரிய பொருட்கள் இன்றைக்கு சிரியாவுக்குள்ள கிடைச்சிருக்கு. அந்த அடிப்படையில் சிரியாவினுடைய ஆர்மி ஃபார்ம் ஆகி கொண்டு வராங்க. ஸோ சிரியாவினுடைய கவர்மெண்ட் வந்து அமைச்சர்கள், அதிகாரிகள், அதே போன்று அதை எப்படி நாம செயல்படுத்தலாம் அப்படிங்கிறத சொல்லி கொண்டிருக்காங்க. அவங்களோட சைட்லேயும் ஒரு நியாயம் ஒன்று இருக்கு. திடீர்னு மாதிரி ஆட்சியை பிடிச்சிருக்காங்க. அங்கே ஏற்கனவே ஒரு பாதுகாப்பு படைப்பிரிவு இல்லை, ஒரு கவர்மெண்ட் இல்லை, ஒழுங்கா நிலையான ஆட்சித்துவம் இல்லை. சிரியாவே வந்து கிட்டத்தட்ட சல்லடை போட்ட அளவுக்கு உலக நாடுகள் எல்லாமே இப்ப சிரியாவுக்குள்ள இருந்து சிரியாவை மொத்தமாக இப்ப பிரிச்சு வச்சிருக்காங்க. எடுத்த எடுப்பிலேயே நம்ம வந்து எதையுமே செய்ய முடியாது. ஆக படிப்படியாகத்தான் நாம முன்னேறணும். ஜொலானி வந்த டைம்லையும் கூட சொல்லியிருந்தார் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த ஆட்சியை நிலையாக நாம கொண்டு வரணும் அப்படின்னா அடுத்த 4 வருஷம் நமக்கு தேவை. அதுக்கு முதல் இந்த கவர்மெண்ட்டை நாம கட்டமைக்கணும், அதான் நம்மளுடைய தேவையா இருக்கு அப்படின்னு ஜோலானி சொல்லியிருந்தார். அதுக்கேற்ற மாதிரி தான் இப்ப சிரியாவினுடைய ஆட்சி நகர்ந்து கொண்டிருக்கி அப்படிங்கிறதும் இதில் இருக்கிற முக்கியமான விஷயங்கள் உண்டாக்கி. ஓகே, அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஹவுத்திகளை பொறுத்த வரைக்கும் நீங்க எவ்வளவுதான் எங்களுக்கு அடிச்சாலும் பிரச்சனை இல்லை, நாங்கள் மாறி அடிச்சு கொண்டே இருப்போம். அந்த அடிப்படையில் 2 பலஸ்டிக் மிசைல் தாக்குதலை ஹவுத்திகள் இஸ்ரேலினுடைய முக்கியமான டெல் அவிவ் மேல மீண்டும் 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 செஞ்சிருக்காங்க. ஈத் தினத்தன்று இந்த தாக்குதலை ஹவுத்திகள் செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஹவுத்திகள் உத்தியோகபூர்வமாக இன்றைக்கு அறிவிச்சிருக்காங்க. எவ்வளவுதான் அமெரிக்காவினுடைய போர்க்கப்பல் வந்து நின்றாலும் பிரச்சனை இல்லை, நீங்க எவ்வளவுதான் எங்களுக்கு அடிச்சாலும் பிரச்சனை இல்லை, பங்கர் பஸ்டர் பொம்பி யமனுக்குள்ள இப்ப போட்டுக் கொண்டிருக்காங்க, இருந்தாலும் பிரச்சனை இல்லை, நாங்க பாலஸ்தீனத்துக்காக போராடுவோம் அப்படின்னு சொல்லி கடைசி வரை பாலஸ்தீனத்துக்காக தொடர்ச்சியாக யமனினுடைய கவர்மெண்ட் ஹவுத்திகள் இப்ப போராடி கொண்டு வராங்க அப்படிங்கிறது நமக்கு இதுல இருந்து தெளிவா வழங்குற செய்திகளை ஒன்றாக இருக்கு. அது மட்டும் இல்லாம காசாவினுடைய போராளிகள் பயங்கரமான வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மிசைல் செய்யற வீடியோ, மிசைலுக்கு பெயிண்ட் அடிக்காங்க, மிசைலுக்கு வந்து ஸ்டிக்கர் ஓட்டுறாங்க, இது காசாவுக்கு சொந்தமான நிலப்பரப்பு அப்படின்னு சொல்லி பாலஸ்தீனம் விடுதலை அடையும் அப்படின்னு சொல்லி மிசைலுக்கு ஸ்டிக்கர் ஓட்டுறாங்க. அந்த மிசைலை கொளிய வச்சிருக்காங்க. அந்த மிசைல் அடிக்கிறதுக்கு நாங்கள் ரெடி ஆயிருக்கோம், எப்பயுமே நாங்கள் தாக்குதலுக்கு தயாரா இருக்கோம் அப்படிங்கிறத ஹமாஸ் இன்றைக்கு தெளிவா ஈத் தக்பீரோட இந்த வீடியோவை ஹமாஸ் இன்றைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்கிறது. போராளிகள் இன்னும் வீழ்ச்சி அடையவில்லை, போராளிகளினுடைய போராட்டம் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. சுதந்திர பாலஸ்தீனம் கிடைக்கும் வரை ஹமாஸ் வீழப்போவதே கிடையாது அப்படிங்கிறத தொடர்ச்சியாக ஹமாஸ் சொல்லியிருக்கிறதும் போராளிகள் மத்தியில் ஒரு உத்வேகத்தை கொடுத்திருக்கி. ஹமாஸ் என்ன செஞ்சு கொண்டிருக்காங்க அப்படிங்கிறத ஹமாஸ் பின்வாங்கிட்டா, ஹமாஸ் வீழ்ந்துட்டா அப்படின்னு சொல்லி கேட்டவங்களுக்கு வந்து இன்னைக்கு ஒரு வீடியோ மூலமாகவே ஹமாஸ் பதிலளிச்சிருக்காங்க அப்படிங்கிறதும் இதுல இருந்து நமக்கு தெளிவாக வழங்குற விடயங்கள் ஒன்றா இருக்கு. ஒரு சைட்ல வந்து காசாவில் பலவாறான பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கு. நம்ம நேரத்தோட சொன்ன மாதிரி ஒரு 8 நாளைக்கு முதல் நாம சொல்லியிருந்தோம், செம்பிறை சங்கம் செஞ்சிலுவை சங்கங்களினுடைய ஆம்புலன்ஸ்னால வந்து இஸ்ரேல் இருக்கிறவங்களை கடத்தி இருந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருந்தோம். அந்த கடத்தின செம்பிறை சங்கத்தில் இருக்கிற செஞ்சிலுவை சங்கத்தில் இருக்கிற யாருடைய தகவலும் கடந்த 8 நாட்களாக இன்னும் கிடைக்கல. அவர்களுடைய ஆடைகள் மட்டுமே சங்கம் வந்து கைப்பற்றி வச்சிருக்காங்க. ஐநா சபை மேலேயே டிரெக்டாக இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி கொண்டிருக்க, ஐநா சபையே வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க அப்படிங்கிறதான் இதில் இருக்கிற கவலைக்குரிய விடயங்கள் ஒன்றாக இன்றைக்கு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆக இன்னைக்கு வந்திருக்கிற முக்கியமான தகவல்கள் எல்லாத்தையும் எடுத்து இந்த வீடியோவில் நம்ம உங்களுக்கு வழங்கியிருக்க இந்த வீடியோ சம்பந்தப்பட்ட கருத்துக்களை கட்டாயம் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் இதுவரைக்கும் நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கொள்ளுங்க. இதே மாதிரி தகவல்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய வீடியோவை ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு இந்த வீடியோவிலிருந்து விடைபெறுகின்றேன். மிக்க நன்றிகள். Thank you very much.